Praise the Lord. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேகம் திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது எங்கே இந்த சம்பவம் இப்படியாக குறிப்பிடுகிறது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களிலே ஒருவரான பிலிப்பு செய்த அற்புதத்தை இந்த இந்த இடங்களிலே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. Praise the Lord. பிலிப்பு என்பவர் அவர் செய்த காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு பட்டணத்திலே போய் பிரசங்கித்தார். பிரசங்கித்த பிறகு அநேகருக்காக செபித்த பொழுது அங்க அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் புறப்பட்டு போனது. அதே போல அநேக ஆஹ் சுகவீனமானவர்கள், சப்பானிகள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். அங்கே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதே போல நாமளும் அடிப்படை கிறிஸ்தவர்களாய் இல்லாதபடிக்கு, ஒரு விசுவாசியாய் இல்லாதபடிக்கு, ஒரு சீஷராய் செயல்படும்படிக்கு இந்த நாளிலே ஆண்டவர் அழைப்பு விடுகிறார். அவருடைய சீஷராய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இப்ப நான் என்ன செய்யணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் பிரதிபலிக்கிறவராக நான் மாறணும். பிலிப்பு என்பவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர். ஆண்டவரை அவர் பிரதிபலிக்கிறவராக மாறினார். எப்படி? அங்கே இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்தது மாத்திரமல்ல, அங்கே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிசாசுகளை துரத்தவும் அநேக வியாதியஸ்தர்களை குணமாக்கவும் அங்கே குணமாக்குகிற ஆவியானவருடைய வரம் பிலிப்புவிற்குள்ளாக செயல்பட்டது. இன்று சீஷர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிற நமக்குள்ளாக ஆவியின் வரம் செயல்படுகிறதா? ஆவியின் வரத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுதும் கூட நாம செபிக்க போகிறோம். இந்த நாளிலே பிலிப்புவை போல நானும் ஆண்டவரே உம்முடைய சீஷராய் மாறி உம்முடைய வரத்தை பெற்றுக்கொண்டவளாய் பெற்றுக்கொண்டவனாய் உம்மை பிரதிபலிக்கிறவளாய் என்னை மாற்றும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அருமையான தகப்பனே, வாசித்த வேத பகுதியின்படியாக நாங்களும் ஆண்டவரே உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிற அந்த வேத வசனத்தை நிறைவேற்றுகிற சீஷர்களாய் அப்பா நாங்கள் மாறும்படிக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பெயர் கிறிஸ்தவர்களாய் அடிப்படை விசுவாசிகளாய் நாங்கள் வாழாதபடிக்கு உம்முடைய சீஷர்களாய் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாங்கள் உம்மை பிரதிபலிக்கிறவர்களாய் மாறி பரிசுத்த ஆவியானவருடைய வரத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் உமது நாம மகிமைக்கென்று செயல்படுகிறவர்களாய் எங்களை மாற்றும்படிக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீர் எங்களை நடத்த போவதற்காய் நன்றி செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.